திருப்புகழ் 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 நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவு மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் தான் தோன்றி மாடம், திரு ஆக்கூர் தான் தோன்றி மாடம் என்ற ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் சூழ்ந்து ஏன்ற துக்க வினை என தொடங்கும் இத்திருப்புகழிலே அடிகளார் தேவரீரது திருவடிகளை தொழுது உய்ய அருள் புரிவாய் என்று வேண்டுகிறார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரம். தான் தோன்றி நிற்கவல பெருமாளுக்கரகரோகரம். சூழ்ந்தேன்ற துக்கவினை சேர்ந்தூன்றும் அப்பில் வளர் தூண் போன்ற இக்குடிலும் உலகூடே சோர்ந்தூய்ந்தும் கிணியில் நூல் சாம்பல் பட்டு வீடு தோம்பாங்கை உள் பெரிதும் உணராம வீழ்ந்தீண்டி நல் கலைகள் தான் தோண்டி மிக்க பொருள் வேண்டிங்கையேட்டு வரகுழுவார் போல் வேம்பாங்கும் அற்று வினையாம் பாங்கும் அற்று விளைவாம் பாங்கில் நல்கழல்கள் தொழாய் நல்கழல்கள் தொழ வாழ்ந்த ஆன்ற கற்புடைமை வாழ்ந்தாய்ந்த நல் தவர்கள் வான் தோன்றும் மற்றவரும் அடிபேண மான் போன்ற பொன்தொடிகள் தாம் தோய்ந்த நல் புயமும் வான்தீண்ட ஓட்டமயில் மிசையேறே தாழ்ந்தாழ்ந்த மிக்க கடல் வீழ்ந்தீண்டு வேற்பசூரர் சாய்ந்தேங்க உற்றமதை வடிவேல தான் தோன்றி அப்பர் குடி வாழ்ந்தீன்றன புதல்வர் தான் தோன்றி நேர்கவல பெருமாளே தான் தோன்றிய பற்குடி வாழ்ந்தீன்ற நற்புதல்வா தான் தோன்றி நேர்கவல பெருமாளே பெருமாளே நல்கழல்கள் தொழ ஆலாய் வேம்பாங்கும் அற்று வினையாம் பாங்கும் அற்ற விளைவாம் பாங்கில் கழல்கள் தொழ நல்கழல்கள் தொழ ஆலாய் ஆலாய் நல்கழல்கள் தொழ நல்கழல்கள் தொழ நல்கழல்கள் தொழ. தான் தோன்றி அப்பர் கொடி வாழ்ந்தீன்ற நற்புதல்வாம் தான் தோன்றி நிற்கவல பெருமாளுக்கு அரஹரோஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம்: வாழ வேண்டிய நெறியில் வாழ்ந்து பெருமைக்குரிய மனத்தின்மை வாய்க்கப் பெற்று ஆராய்ந்து அமைந்த நல் தவத்தினை புரிபவர்களும் வானுலகில் வாழும் பிறரும் உமது திருவடியை போற்றி வழிபட மான்போலும் மருண்ட பார்வையினை உடையவர்களும் பொன் வளையல்களை அணிந்தவர்களும் வள்ளி நாயகியும் தெய்வ யானை அம்மையும் தழுவி உள்ள திருத்தோள்கள் விளங்க வானலாவி பறந்த மயிலின் மீதேறி கீழே பறந்துள்ள ஆய்ந்துள்ள கடலில் இருந்து மலையில் வாழ்ந்திருந்த அசுரர்கள் தளர்வுற்று வருந்தும்படி போர் செய்த கூரிய வேலாயுதத்தை உடைய தெய்வமே, வேலாயுத கடவுளே, தான் தோன்றி அப்பராகிய சிவப்பரம்பொருள் உமாதேவியுடன் வீற்றிருந்து பெற்றருளிய நற்புதல்வரே, தான் தோன்றியாய் தான் தோன்றி மாடத்தில் எழுந்தருளி உள்ள பெருமையில் மிக்க தெய்வமே என்றெல்லாம் போற்றி புகழ்ந்து பிறவிகள் தோறும் உயிரை சூழ்ந்து பிறவி துன்பத்திற்கு இடமான அத்தனை வினைகள் பொருந்துவதற்கு இடமானதும் நீரால் வளர்வதுமான தூணை ஒத்ததும் குடில் போன்றதுமான இந்த உடம்பு உலகியலில் சோர்வு பட்டு பதன் அழிந்து தீயில் நுண்ணிய சாம்பலாகி அழிகின்ற குற்றம் பொருந்திய தன்மையை உள்ளத்தில் நன்கு ஆய்ந்து உணராமல் விரைந்து சென்று நல்ல நூல்களை தேடிக் கற்று மிக்க பொருளை வேண்டி பொன்னாலான கலப்பையை கொண்டு வயலை உழுபவர்கள் போல மனம் புழுங்குகின்ற தன்மை அற்று வினைகள் விளைகின்ற தன்மையும் அற்று நல்கதி விளைகின்ற தன்மையில் நின்று தேவரீரது நன்மை தரும் திருவடிகளை தொழுது உய்ய ஆண்டு அருள் புரிவீராக என்று இந்த உடம்பு இருக்கும் பொழுது நாம் நன்மையை செய்ய வேண்டும் என்பதை மிக அழகாக இங்கே கூறி, மனம் புழுங்குகின்ற தன்மை அற்று வினைகள் விளைகின்ற தன்மையும் அற்று நல்கதி விளைகின்ற தன்மையில் நின்று நல்லதையே செய்து நன்மையே செய்து தேவரீரது நன்மை தரும் திருவடிகளை தொழுது உய்ய ஆண்டு அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டி வணங்கி சத்சங்கத்திலே சேர்ந்து அடியார்கள் திருக்கூட்டத்திலே சேர்ந்து தேவருடைய திருப்புகழை பாடி உய்வதற்கு நல்கதியை நாடுவோம், வேண்டுவோம்.